ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு உபதேச காண்டம். அதில் பதினைந்து ருத்ராட்சம் அணியாத யோகங்கர் கதை. அரசனின் முன்னிலையில் சுப்ரதீபன் இத்தகைய வார்த்தைகளைச் சொன்னதும் சந்நியாசி அளவு கடந்த கோபத்துடன், அந்தணரே, ருத்ராட்சத்தை தரிப்பதால் எனக்கு என்ன பயன் வந்துவிடப் போகிறது? அதை தரித்திருப்பதால் உமக்கு மட்டும் அப்படி என்ன பிரமாதமான நன்மைகள் ஏற்பட்டிருக்கின்றன? என்னுடைய தவத்தின் சக்தியால் நான் இப்போதே தேவலோகத்திற்கு விரைந்து சென்று அங்கிருந்து கற்பக விருட்சத்தின் மலர்களை இங்கே கொண்டு வந்து குவிப்பேன். ஆனால் ருத்ராட்சத்தை தரித்திருக்கும் உன்னால் அந்த காரியத்தை செய்ய முடியாது. உமக்கு மட்டும் அதை செய்யும் வல்லமை இருக்குமானால் நீர் சொல்லிய அனைத்தையும் உண்மையென்று நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று கூறினார். அதை கேட்டதும் சுப்ரதீபன் அந்த சந்நியாசியை நோக்கி, தவசீலரே, நீர் உமது யோகாபியாச பலத்தினால் மட்டும் ஸ்வர்கலோகம் சென்று அங்கிருந்து கற்பக விருட்சத்தின் வெறும் புஷ்பங்களை மட்டும் கொண்டு வருவீராகில், அப்போது என் வீட்டிலிருக்கும் அருமையான ஒரு பூனைக்குட்டியானது அதனுடைய உடம்பில் ருத்ராட்சத்தை தரித்து கொண்டு தேவலோகம் சென்று அங்குள்ள சகல தேவர்களாலும் வணங்கி நமஸ்கரிக்கப்பட்டு அதி விரைவிலேயே திவ்யமான கல்பக விருட்சத்தையே இங்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். ருத்ராட்சத்தின் மகிமை அப்படிப்பட்டதாகும் என்று மொழிந்தான். உடனே சந்நியாசி முன்னிலும் அதிக கோபமடைந்து, அந்தணரே, இப்போது நீர் சொல்லிய வார்த்தையின்படி நடந்து காட்டிவிட்டால் அந்த வினாடி முதற்கொண்டு நான் உம்மை வணங்கி வழிபடுவேன் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் ருத்ராட்சத்தின் மகிமையை அப்போதுதான் என்னால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக சகல கர்மாக்களிலும் ருத்ராட்சத்தை தரிப்பது மிகவும் சிறந்ததாகும் என்பதையும் நான் அறிந்து கொள்வேன் என்றார்.
பிறகு அவர் அரச சபையிலுள்ள அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே யோக மார்க்கத்தை கடைபிடித்து முறைப்படி மூச்சை அடக்கி வானவெளியை அடைந்து பிரகாசித்து கொண்டு விரைவில் தேவலோகத்தை போய்ச் சேர்ந்தார். அங்கிருந்து கற்பக விருட்சத்தை புஷ்பத்தை எடுத்துக்கொண்டு பூலோகத்தை அடைந்து அத்தேவ மலரை அரசரின் கையில் சமர்ப்பித்தார். அந்த அற்புத காட்சியை கண்ணுற்ற அங்கிருந்தவர்கள் அனைவரும் பேராச்சரியம் அடைந்து ஸ்தம்பித்து போனார்கள். அரசனும் சபையிலுள்ள அனைவரும் அந்த யோகியை வணங்கி துதித்தார்கள். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த விவேகியான ஸ்வரதீபனும் தன் பிள்ளையை அனுப்பி தம் வீட்டிலிருந்து ருத்ராட்சம் கட்டிய பூனைக்குட்டியொன்றை அரசனின் முன்னிலையில் கொண்டு வரும்படி செய்தான். பிறகு அவன் அந்த பூனைக்குட்டியை தன் கைகளில் தூக்கி எடுத்து வைத்து கொண்டு, அரசனே, ருத்ராட்சத்தின் மகிமையால் இந்த பூனைக்குட்டி தேவலோகத்திற்கு விரைவில் சென்று அங்கிருந்து கற்பக விருட்சத்தையே இங்கு கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது என்று கூறிவிட்டு அந்த பூனைக்குட்டியை ஆகாயத்தை நோக்கி உயரமாக வீசி எறிந்தான். அதே சமயத்தில் அங்கே மங்களமான ஒரு திவ்ய விமானம் வந்தது. அங்குள்ள அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த பூனைக்குட்டி அந்த விமானத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு துரிதமாக ஸ்வர்கலோகத்திற்கு போய் சேர்ந்தது. அந்த பூனைக்குட்டி அங்கு வருவதை அறிந்து கொண்ட தேவேந்திரன் தன் வாகனமாகிய ஐராவதத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு தன் சைனியங்கள் புடைசூழ அதை எதிர்நோக்கிச் சென்றான். அந்த பூனைக்குட்டியை அவன் சமீபித்ததும் அதிவேகமாக ஐராவதத்திலிருந்து கீழே இறங்கி பக்தி சிரத்தையோடு அதை வணங்கினான். பிறகு அந்த பூனைக்குட்டியை ஐராவதத்தின் கழுத்தில் உட்கார வைத்து கொண்டு அது தன்னுலகத்தை நாடி வந்திருக்கும் காரியத்தையும் அவன் தன் மனதிற்குள் யூகித்து அறிந்து கொண்டான். பிறகு அவன் அந்த பூனை குட்டியை எடுத்து முத்தமிட்டு தன் தலைமீது வைத்து கொண்டு தன் கண்களிலும் ஒத்திக்கொண்டான். தன் கனிமொழிகளால் அதை அலங்கரித்து அழகு பார்த்து வழிபட்டான். பிறகு கற்பக விருட்சத்தை நோக்கி, ஓ கற்பகத் தருவே, மகான் ஸ்தீபன் கூறுவதெல்லாம் கேட்டுக்கொண்டு அவர் அருகிலேயே இருந்து வா என்று சொல்லி அந்த தெய்வீக மரத்தையும் வேதசித்தன் என்ற ஒரு தேவனையும் அந்த பூனைக்குட்டியோடு விமானத்தில் ஏற்றி வைத்து வணங்கி மகிழ்ச்சி பெருக்கோடு பூவுலகிற்கு அனுப்பினான். வானவீதி வழியாக விமானம் கீழே இறங்கி அரச சபையின் மத்தியில் ஒரு கணத்தில் வந்து சேர்ந்தது. அதிலிருந்து பூனைக்குட்டி இறங்கி சுப்ரதீபன் அருகில் வந்து அவரை மும்முறை வலம் வந்து தலைவணங்கி கும்பிட்டு விட்டு அரசவையின் முன்னே வந்து நின்றது. தேவன் தேவசித்தனும் சுப்ரதீபனை வலம் வந்து வணங்கிவிட்டு தேவேந்திரனின் வசனங்களை எடுத்துரைக்கத் தொடங்கி, சிவபிரானுக்கு மெய்யன்பரான உங்கள் கருணையால் உங்களை எப்போதும் மனதில் நினைத்து கொண்டு சத்ருக்கள் இல்லாதவனாய் சொர்க்கலோகத்தை தேவேந்திரன் ஆண்டு வருவதாகச் சொல்லச் சொன்னார் என்றான். பிறகு அந்த தேவன் சுப்ரதீபனிடமிருந்து விடை பெற்று கொண்டு விமானத்தில் ஏறியமர்ந்து விரைவில் ஸ்வர்கலோகத்திற்கு போய் சேர்ந்தான். அதன் பிறகு கற்பக விருட்சமும் சுப்ரதீபனை பக்தி பெருக்கோடு மூன்று தடவைகள் வலம் வந்து நமஸ்கரித்து அவன் முன்னிலையில் வினயத்தோடு நின்று கொண்டது. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.